யாரு?
நான் தான்ப்பா உன் ஹஸ்பண்ட். அம்மாங்க
கோவிலுக்கு போயிருக்காங்க.
என்னடா?
ஒன்றும் இல்லையே.
உட்கார்.
இருக்கட்டும்.
உட்காரு.
ம்.
பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சுக்க.
நான் அப்புறமா வச்சுக்கிறேன்.
ஏன்?
நான் இன்னும் முகம் கழுவல.
நீ காஃபி சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன குட்டி, அம்மா தான் சொன்னாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பொய் சொல்ற. அச்சோ, என்னடா என்ன ஞாபகம் வந்துருச்சா?
இல்லை.
சரி சரி, அழாத. That's better. சரி இப்போ சொல்லு, என்ன ப்ராப்ளம்?
இந்த பாருங்க, நான் உங்க அம்மா பத்தி கோல் சொல்றத நீங்க நினைக்க கூடாது. நடந்தது அப்படியே சொல்றேன்.
சொல்லு.
அப்படியே கண்காட்சிக்கு போனோம்ல.
ஆமா.
எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு அங்க எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தீங்களே.
ஆமா.
நான் எவ்வளோ வாட்டி சொன்னேன், விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, வேண்டாம் வேண்டான்னு.
சொன்ன.
இருக்கட்டும்டின்னு நீங்க தானே வாங்கி கொடுத்தீங்க.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
உங்களுக்கு சொக்கு பொடி போட்டு என் பாவாடை நடல முடிஞ்சு வச்சிருக்கேனா.
அப்படின்னு யார் சொன்னா?
வேற யாரு, உங்க அம்மா தான்.
ஓ, திட்டினாங்களா?
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம்ல.
சரி சரி, அழாத. என்ன நடந்துச்சு?
அவங்க ஹால்ல பேசிட்டு இருந்த தலையில அந்த சோடா புட்டி வந்து.
ஆமா
யாரு?
நம்ம ஹவுஸ் ஓனர் மாமி. அப்ப நான் கிச்சன்ல வேற.
யாரு பார்வதியா?
கள்ளி ஒட்டு கேட்டியா?
வா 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 உட்காரு.
பாருங்க, நான் ஒட்டு கேட்டலாம் ஒன்னும் கேட்கல.
இப்பதான் உன்னை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன்.
அவங்க ஹால்ல பேசிட்டு இருந்தாவே.
ஆமா, நீ கை கால் வளையறதா?
ம், ஏதோ இருக்கா.
என்ன கமலா சலிச்சுக்கிற?
அவ கொஞ்சம் வசதியான விட்டு பொண்ணு இல்ல, இனிமேதான் பழக்கி எடுக்கணும்.
வாய் கொஞ்சம் ஜாஸ்தி இல்ல?
வாய் மட்டும்தான்னா பரவாயில்லையே, குறைக்கிற நாய் கடிக்காதும்பாங்க. இவ இருக்காளே பார்வதி, பயங்கர காரி காரி.
என்ன சொல்ற?
வந்து இன்னும் முழுசா மூணு மாசம் ஆகல, அதுக்குள்ளேயே பாரு என் பையனை மயக்கி பாவாடை நடவுல முடிஞ்சு வச்சிருக்கா.
அப்படியா?
ஐயய்யய்யா, அது ஏன் கேக்குற? உனக்கு தான் தெரியுமில்ல, காலனா செலவு பண்ண மாட்டான். அவங்க அப்பா மாதிரி கஞ்ச பிசினாரி.
ஆமா ஆமா, சின்ன வயசுல இருந்து அவன் அப்படித்தானே. ஐஸ்கிரீம் வாங்கிக்கூடான்னு காசு கொடுத்தா அப்படியே கொண்டு போய் தான் உண்டியல்ல போடுற பயலாச்சே.
இல்ல இப்ப நேர் எதிர் அப்படி மாத்தி வச்சிருக்கா பார்வதி.
ஓஹோ,
நேத்து பாரு, சினிமாவுக்கு போறதா சொல்லிட்டு காலையில பதினோரு மணிக்கெல்லாம் கிளம்பினாங்க. திரும்பி வரப்ப ராத்திரி ஏழு மணி. கை நிறைய பார்சல் அதுவுமா எக்மோர்ல இருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஆட்டோக்கே ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐயோ, ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்றதா இருந்தா கூட இவன் பஸ்ல எல்லாம் போவான்.
பாத்திருக்கேல்ல? இப்ப பொண்டாட்டியை கூட்டிட்டு அடுத்த தெருவுக்கு போறதுன்னா கூட ஐயாவுக்கு ஆட்டோ கேக்குது.
ஓஹோ,
ஆட்டோக்கு ஐம்பத்தஞ்சாச்சா, எழுநூத்தி அறுபது ரூபாயில பொண்டாட்டிக்கு ஒரு புடவை எடுத்திருக்கான். அதுக்கு பாவாடை ஜாக்கெட்டு அது இதுன்னு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் ஆயிருக்கும்.
ஓம்புள்ள ஒரே நாள்ல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கானா? நம்பவே முடியலையே.
எல்லாம் வந்த மகாராணி உபதேசம். அப்படி அவனை மயக்கி வச்சிருக்கா. நீ ஏன் சொல்லு பார்வதி, அன்னைக்கு பார்த்தேல்ல, கல்யாணத்துக்கு வாங்கினது அன்பளிப்பா வந்ததுன்னு ஏகப்பட்ட புடவை வச்சிருக்கா. இப்ப போய் அவனை மஜா பண்ணி எண்ணூறு ரூபாய்க்கு இன்னொரு புடவை தேவையா?
அப்படியா சொன்னாங்க?
ஆமா,
இதெல்லாம் கேட்டு நீ சும்மாவா இருந்த?
ஹவுஸ் ஓனர் மாமி போனதுக்கு அப்புறம் கேட்டேன்.
அத்தை, ஒன்னு சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே?
ம், என்ன
இங்க பாருங்க அத்தை, உங்க பிள்ளைக்கு நான் சொக்குப்பொடி போடவும் இல்ல, அவர் என் பாவாடை நடல முடிஞ்சு வச்சுக்கவும் இல்ல. படிச்சு படிச்சு சொன்னேன், விலை ஜாஸ்தியா இருக்கு வேண்டா வேண்டான்னு. அவர் கேட்கல, பிடிவாதமா வாங்கி கொடுத்துட்டாரு. அது உங்களை உறுத்துது அதானே? சரி, நீங்க ஒண்ணும் வருத்தப்பட வேண்டாம். அந்த புடவை, ஜாக்கெட்டு, பாவாடை துணி எல்லாத்தையும் என் தங்கச்சி கொடுத்துடுறேன். ஆஃப்டர் ஆல் ஒரு ஆயிரம் ரூபாய் அவ்வளவுதானே? எங்க அப்பா கிட்ட வாங்கி கொடுத்துடுறேன்.
என்ன என்ன சொன்ன? உங்க அப்பாட்ட வாங்கி கொடுக்குறியா? என்ன பணத்திமிரா? தண்ட செலவு பண்றேன்னு கேட்டா இப்படி எடுத்துரிஞ்சு பேசுறியே. இது பாருமா, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, புரியுதா?
நீங்களும் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நான் இந்த வீட்டு மருமக, உங்க மக மாதிரி. எதுவா இருந்தா நீங்க என்கிட்ட சொல்லலாம்ல, அதை விட்டுட்டு வரவங்க போறவங்க கிட்ட என்ன பஞ்சாயத்து வேண்டி கிடக்குது? இப்போ நீங்களே சொல்லுங்க, உங்க அம்மா இப்படி பண்ணலாமா?
சரி விடு, பாவம் நீ எவ்வளவோ சொன்ன, இருக்கட்டுப்பான்னு நான் தானே வாங்கி கொடுத்தேன். இதை புரிஞ்சுக்காம கேள இப்படி கத்திருக்க.
ஹவுஸ் ஓனர் மாமி என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க?
அதானே, அப்படியே யாராவது உன்னை தப்பா பேசியிருந்தாலும் இவங்கெல்லாம் உன்னை காப்பாத்திருக்கணும். அதை விட்டு இவங்களே ஊரை கூட்டலாமா? வயசாகுது, வர வர ஒரு இளவும் புரிய மாட்டேங்குது. அது நான் வேற ஒரே புள்ள இல்லையா, அதனால கிழவி கொஞ்சம் பொசசிவ்னஸ் ஜாஸ்தி. ஆ
நான் கூட கவனிச்சிருக்கேன், ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க கூட தனியா இருந்தா போதும், உடனே கூப்பிட்டு ஏதாவது வேலை கொடுத்துருவாங்க.
சரி சரி, வருத்தப்படாத, நான் கேட்கறேன், நிக்க வச்சு கேட்கறேன். கிளை மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கு? நான் செலவு பண்றதை பத்தி கேட்கறதா இருந்தா என்கிட்ட இல்ல கேட்கணும், அதை விட்டு உன்னை பிடிச்சி நான் லொல்லு பண்றது? அது சில பேரை திருத்தவே முடியாதுப்பா. சரி செல்லக்குட்டி, சாயங்காலம் அதுமா கண்ணை கசக்கிட்டு உட்காந்துருக்காத. நீ என்ன பண்ற, இப்ப போய் முகம் கழுவியா, புடவை மாத்துவியா?
எதுக்கு?
சும்மா அப்படியே வெளியே போயிட்டு வந்துருவோம்.
எங்க போறோம்?
எங்கேயும் இல்லடா, சும்மா நம்ம தெருல போயிட்டு அந்த தெருல வந்துருவோம். உன்னை கொஞ்சம் பீத்திக்கணும்ல. செல்லக்குட்டி, நீ ஒன்று பண்ணு.
ம், சொல்லுங்க.
இன்னிலேருந்து கிளை என்ன சொன்னாலும் நீ வாயே திறக்காத. உனக்கு அவங்க தெரியாதுப்பா, சத்தம் போட்டு அமுக்கிடுவாங்க. இனி எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு, நேரடியாக மோதாத. ஹேண்டில் பண்ணிட்டு விதத்துல நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். Okay
Okay.
Good evening sir.
Ah good evening. Good evening. எங்கடா கிளம்பிட்டீங்க?
அது tuition sir.
Oh very good very good. நாளைக்கு ஹோம் ஒர்க்லாம் பண்ணிட்டு வந்துடும் என்ன?
சரி சார்.
ஓகே.
உங்க ஸ்டூடெண்ட்ஸா?
ஆ ட்வின்ஸு.
நினைச்சேன்.
மா, நேற்று சாயந்தரத்துலேருந்து பார்க்குறேன், என்னமோ மாதிரி இருக்கியே, என்னாச்சு?
ம், ஒன்றும் இல்லையே.
நைட் வேற சாப்பிடல, ஒரு கப் பாலோட படுத்துட்ட, கவனிச்சேன். என்னம்மா உடம்பு கிடம்பு சரியில்லையா? என்னம்மா?
உனக்கு தெரியாது?
என்ன தெரியாது?
அவ உங்ககிட்ட சொல்லல?
யார் ராஜியா? என்ன சொல்லல?
டேய், அடிபடு ஒரு ராஸ்கல், நடிக்கிறியா?
ஐயோ என்ன நீ?
டேய், உண்மையை சொல்லு, அவ உங்ககிட்ட சொல்லல?
அம்மா நீ எதை பத்தி பேசுறேன்னே எனக்கு புரியல.
ம்,
இதோ பார், நேற்று சாயந்தரம் நான் வந்தப்ப இவ ராஜி கூட சோர்ந்து போயிருந்தா. நான் என்னன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, தலை கொஞ்சம் பாரமா இருக்கு, தூங்குனா சரியா போயிரும்னா. நான் அமிர்தாஞ்சன் எடுத்து கொடுத்தேன், தடவிட்டு படுத்தவதான் நல்ல தூக்கம். ஆமா, அவன்கிட்ட என்ன சொல்லணும்? ஏமா உனக்கு அவளுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஏதாவது தப்பா சொன்னாலா?
தப்பா எல்லாம் ஒன்றும் இல்லடா. நேற்று ஒரு சின்ன விஷயம்.
என்ன?
நம்ம ஹவுஸ் ஓனர் மாமி இல்ல, அவ நேற்று வந்திருந்தா. அப்படியே உட்காந்து பேசிட்டு இருந்தப்போ உன் பொண்டாட்டி பேச்சு வந்தது. என்ன கமலா, உன் புது மருமக எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டா. பரவாயில்ல, கெட்டிக்காரிதான், அதுக்குள்ள புருஷனை தலைகீழா மாத்தி வச்சிருக்கா அப்படின்னு சொன்னேன்பா. சும்மா தமாஷுக்கு தான் சொன்னேன்பா. அது கூட அவளை கேட்கும் தெரிஞ்சிருந்தா சொல்லியிருக்க மாட்டேன். ஏன் போறாத காலம் கேட்டுடுச்சு, அவ்வளவுதான். மாமி போனதும் என்ன கிழி கிழின்னு கிழிச்சிட்டா.
தோசை தோசை கருகுது,
என்ன சொன்ன?
கிளி கிளின்னு கிழிச்சிட்டா. அப்புறம்
ஆ, உங்க பிள்ளை எனக்கு புடவை வாங்கி கொடுத்தது உங்களுக்கு பிடிக்கலன்னா அது எங்கிட்ட சொல்றது? அதை விட்டுட்டு கேவலம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வரவங்க போறவங்க கிட்ட எல்லாம் என் மானத்தை வாங்குறீங்களே அப்படின்னு கேட்டுட்டாப்பா. பதிலுக்கு நானும் என்னமோ சொன்னேன்னு வையேன். உன் பொண்டாட்டி என்ன என்ன சொல்லிட்டா தெரியுமா?
என்ன சொன்னா?
ஆஃப்டர் ஆல் ஒரு ஆயிரம் ரூபாயாம், அது அவளுக்கு பிச்சை காசாம். புடவைய தங்கச்சிக்கு கொடுத்துட்டு அவங்க அப்பாட்ட பணத்தை வாங்கி வீசிடுறாளாம். என்ன பார்த்து சொல்றாப்பா.
அடி செருப்பால அப்படியா சொன்னா?
ஆமாடா.
தொடப்ப கட்டை எடுத்து அப்பயே ஒன்று போட்டிருக்க வேண்டியதானே?
டே டே,
இவ்வளோ பேசுறாளா? நான் என்னமோ வாயில்லா பூச்சின்னு நினைச்சிட்டு இருக்கேன். திமிரு திமிரு, உனக்கு இது வேணும். நான் எவ்வளவு சொன்னேன், நம்ம சக்திக்கு மீறின இடம் வேணாம் வேணான்னு, கேட்டியா? இப்போ படு. பணக்கார வீடா இருந்தாலும் பொண்ணு நல்லா இருக்காடா நீ தானே கட்டி வச்ச, இப்போ அனுபவிக்கிற.
அப்பாக்கிட்ட வாங்கி கொடுக்குறாளாமா? வரட்டும், அவங்க அப்பாட்ட இருந்து வேற என்னெல்லாம் வாங்கி கொடுக்குறான்னு கேட்குறேன். அம்மா ஒன்று தெரிஞ்சுக்க, இப்பவே இவளை தட்டி வைக்கணும், இல்லை பின்னாடி அடங்க மாட்டா. வரட்டும், உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்.
டேடே அதெல்லாம் வேணாம், விட்டுடுறா. பண்ணது தப்புன்னு தெரிஞ்சதால தானே பாவம் உங்ககிட்ட எதையுமே சொல்லல. நான் கூட சந்தேகப்பட்டேன், நைட்டு பூரா உங்ககிட்ட வத்தி வச்சிருப்பான்னு. எதுவுமே சொல்லலையா?
ஆ சொல்லியே
பாவண்டா, சின்ன பிள்ளைன்னு பார்க்காம நான் கூட கொஞ்சம் கத்திட்டேன். மத்தியானம் பூரா அழுதுட்டு இருந்துச்சு. எனக்கே மனசு கேட்கல, அதான் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டேன்.
அம்மா, அவளை லேசா அவளை விட்டுறக்கூடாதுமா. பேசுனா இல்லை மன்னிப்பு கேட்கட்டும், அப்பதான் அவளுக்கு புத்தி வரும்.
ஆ அதெல்லாம் ஒண்ணு வேணாடா, உன்னை ஸ்க்ரூ ஏற்றி விட்டுருப்பாளோன்னு நினைச்சேன். பாவம், அதெல்லாம் ஒன்றும் செய்யல. அதுலேருந்தே அவ நல்ல குணம் உனக்கு புரியுது இல்ல?
என்ன சொல்ற? அப்ப இந்த நேரம் விட்டுறலான்றியா?
ஆமாடா.
சரி, அப்போ ஒன்று பண்ணலாம். இனி எப்பயாவது இந்த மாதிரி எடக்கு மடக்கா பேசினான்னு வை, நீ வாயே திறக்காத. என்ன இல்ல இந்த சுண்டக்காவோட போய் நீ ஏமா பேசணும்? அதெல்லாம் வேணாம். இனிமே எதுவா இருந்தாலும் நீ ஏன் கிட்ட சொல்லு. கழுதை நாலு சாத்தி சாத்தி நான் கேட்கிறேன்
டேடே, இந்த கை நீட்டுற வேலையெல்லாம் வேண்டாம்.
அப்படிங்கிற.
ஆமாடா, பொண்டாட்டி அடிக்கிறவன்லாம் ஒரு ஆம்பளையா? நீ ஒரு ஸ்கூல் வாத்தியாரு, என்னடா பேசுற?
சரி, அடிக்கல, ஆனா கண்டிச்சு வைக்கிறேன். நீ மட்டும் இனிமே கழுதைகிட்ட நேருக்கு நேர் பேசாத. என்ன
சொல்லிட்டு இல்ல, நான் ஏன் நீ வாயை திறக்க போறேன்? பாரு, கை காஞ்சி போச்சு, கொண்டா வேற தோசை போடுறேன்.
ம்,
ராஜி, நீ இருந்திருக்கணும். கிளவிய புடிச்சு ஒரு வாங்கு வாங்கிட்டேன்.
கேட்டீங்களா?
கிளிய கிளிய. ஏ களி, நீ பயங்கரமா என்கிட்ட ஒரு பொய் சொல்லியிருக்க.
பொய் சொன்னனா? என்ன பொய்?
புடவைய உன் தங்கச்சிட்ட கொடுத்துட்டு பணத்தை உங்க அப்பாட்ட வாங்கி வீசுறேன்னு சொன்னதா சொன்னியே.
அப்படித்தான் சொன்னேன்.
ஐ, பொய் தானே அது?
ஐயோ இல்லைங்க, நிஜமாவே சொன்னேன். ஏன் பொய்ங்கிறீங்க?
அம்மா அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே.
என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, புடவைய தங்கச்சிட்ட கொடுக்கறத பத்தியோ அப்பாட்ட பணத்தை வாங்கி வீசுறேன்னதை பத்தியோ அவங்க வாயே திறக்கலையே, அது எப்படி?
நெசமாவா?
ஆமாப்பா.
என்னடா அது?
ஏய், என் மூஞ்ச பார்த்து சொல்லு, நிஜமாவே நீ அப்படி கத்துனியா?
இங்க பாருங்க, உங்க மேல ஆணையா நான் அப்படித்தான் சொன்னேன்.
அப்படியா? சரி, கிளை மறந்து கிறந்து விட்டுருக்கும் போல இருக்கு.
ஆ, அது எப்படி? இத போய் யாராவது மறப்பாங்களா? வேணும் தான் அவங்க உங்ககிட்ட சொல்லாம விட்டுருக்காங்க. நான் தான் அவசரப்பட்டுட்டேன். நேற்று நீங்க வந்ததும் வராதும் அவங்கள பத்தி உங்ககிட்ட வத்தி வச்சுட்டேன். இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கவே கூடாது. ரொம்ப சத்தம் போட்டீங்க.
ஆ, கொஞ்சம் ஹெவி டோஸ் தான். என்னைக்குமே அவங்கள நான் அப்படி சத்தம் போட்டது கிடையாது.
ஐயோ தப்பன்ட்டேன் தப்பன்ட்டேன்.